ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து லாபங்கள் அதிகமாக வர நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் சொந்த தொழில் செய்ய முடியுமே தவிர, அவர் வந்து வலுவில்லாமல் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் கெடுதல் தரும் அமைப்பில் இருந்தால் சொந்த தொழில் செய்து நட்டங்கள் நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். அப்போது தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிப்படி பத்தாம் இடம் அல்லது லக்கணப்படி பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் சரி, அந்த ஸ்தானங்களை பார்த்தாலும் சரி, அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அதிபதிகள் சம்பந்தப்பட்ட பார்வை சேர்க்கைகளோடு சேர்ந்திருந்தாலும் இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு சரியாக வரும். பொதுவாக வந்து சொந்த தொழில் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பெரிய பெரிய நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டு செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுவோம். எல்லாருக்குமே அந்த அந்த ஆசைகள் இருக்கும். அப்போ சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்கள் தொழில் ஸ்தானங்களில், அது ஆஃபீஸ் ரூம்னு சொல்கிறோம்ல, அந்த தொழில் ஸ்தானங்களில் வந்து நீங்கள் எந்த மாதிரி அமைச்சிக்கும் போது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் விருத்தியாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டியிருப்பாங்க. ஒரே மாதத்தில் பேஸ்மெண்ட்டம் போட்டு உடனே ஒரு புதுசாக ஒரு பில்டிங் எழுப்பி அதில் வந்து தொழில் தொழில் சம்மந்தப்பட்ட வர்றவங்களுக்கு வந்து வாடகை கொடுக்கலாம் அப்படிங்கிறத கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இடங்களில் போய் நீங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட ஸ்தானம் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ் போடும்போது தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பெருசாக உங்களுக்கு லாபங்கள் இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி அப்படின்னா பழசு, அந்த பில்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதுசு. நீங்கள் அதில் போய் ஆஃபீஸ் போடும்போது என்ன ஆகுன்னா, அங்கேயே உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் நெருக்கடிகள் உண்டாகும். அப்போது வேறு வழியே இல்லை, நாங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேட்குற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ் ரூம் நீங்கள் வந்து போடுறீங்க ரைட்டு. அந்த ஆஃபீஸ் ரூமில் வந்து உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகமாக வர நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஃபீஸ் ரூம் அப்படிங்கிறது புதுசு. ஆனால் நீங்கள் அங்கே பழசாக சில விஷயத்தை நீங்கள் நீங்கள் வந்து ஏற்படுத்தி வைக்கணும். பழசுனா எப்படி ஏற்படுத்தி வைக்கலாம்? ஆஃபீஸ் ரூமில் வந்து கணக்கு வழக்கு பார்க்குறதுக்கு, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, வயதானவங்களை ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்க்குறாங்களா, அந்த மாதிரி வயதானவங்களை நீங்கள் அதில் அந்த பணியில் அமர்த்துவது உங்களுக்கு வந்து யோகம். சரி, அந்த மாதிரிலாம் கணக்கு வழக்கு பார்க்குற அளவுக்குலாம் பெரிதாக இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் ஊனமுற்ற ஆண்கள் பெண்கள் இவங்க யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குறைஞ்ச சம்பளமாவது கொடுத்து அவங்க ஜீவனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி நினச்சி நீங்கள் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட இடங்களில் வந்து நீங்கள் கணக்கு வழக்கு பார்க்குறதுக்கு அவங்கள வச்சுருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா, தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து இந்த புதுசாக கட்டின பில்டிங்காக இருந்தாலும் அங்கே வந்து உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷ விஷயங்கள் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கு உண்டான சூழல் நகரும். சரி, அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா பத்தில் சனி இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் நேரே பாருங்கள், பத்தில் இருக்கிற சனி பகவான் நாலாம் இடத்தை பார்வை செய்வார். இதுக்கு அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வீட்டிலேயே நீங்கள் ஆஃபீஸ் போட்டு சொந்த தொழில் செய்வது உங்களுக்கு யோகம்.
வீட்டிலேயே ஆஃபீஸ் போடுறீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம், நாங்கள் எங்கேப்பா வீட்டில் ஆஃபீஸ் போடுறது அப்படின்னு கேட்கலாம். ஃபேக்ட்ரியிலேயே உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் இருக்கும், அது ஓகே. அதே சமயத்தில் அங்கே உள்ள கணக்கு வழக்குகளை கொண்டு வந்து வீட்டில் வந்து வீட்டில் ஒரு ஆஃபீஸ் மாதிரி போட்டு அதில் உட்காந்து நீங்கள் பார்க்கும்போது தொழில் வளர்ச்சி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். பெரிய பெரிய ஃபேக்ட்ரிலாம் பாருங்கள், கேட்டில் வந்து வாட்ச்மேன் நிறுத்திருப்பாங்க. வாட்ச்மேன் வந்து வயசான வாட்ச்மேன் நிறுத்திருப்பாங்க. தொழில் வந்து பெரிய பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கும். ஆனால் இந்த ஓனர்னு சொல்லக்கூடிய முதல் போட்டவங்க ஓனர்னு சொல்கிறோம்ல, அவங்க வந்து உள்ளே போகும்போது வரும்போது கார் திறந்து விட்றது, கேட் திறந்து விட்றது, இது எல்லாமே சனி பகவான் சம்மந்தப்பட்ட அமைப்பில் வந்து அவங்க நிறுத்தி வச்சுருப்பாங்க. அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் சனி பகவான் ஆதிக்கத்துக்கு உண்டான அந்த வயதானவங்க அவங்களுக்கு வாட்ச்மேனை வேலை கொடுத்து அவங்கள கேட்டு வாசலில் நிப்பாட்டி வச்சுட்டு நீங்கள் தொழில் ஸ்தானத்துக்குள்ளே போகும்போதும் வெளியே வரும்போதும் அவர் கார் கதவை திறந்து விடுறது, கேட்டு திறந்து விடுறது, இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் என்ன சொல்லக்கூடிய அவர்களுக்கு ஒரு நீங்கள் வேலை கொடுக்குறீங்க, அவரை வந்து உங்களுக்கு சாதகமாக இயக்குறீங்கன்னு அர்த்தம். பெரிய பெரிய வீடுகளில் வாட்ச்மேனாகவே அவங்கள போட்டிருப்பாங்க. அப்போ தொழில் தொழில் சார்ந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டுருக்கோம் அவங்களுக்கு. எப்போ வந்து அந்த வாட்ச்மேனுக்கு இவங்க சரியாக சம்பளம் கொடுக்காம அவங்களுக்கு வந்து அவங்கள அலட்சியப்படுத்தி அவங்ககிட்ட வந்து மரியாதை குறையாக நடக்கிறா நடக்கிறாங்களோ அப்போவுமே இவங்க தொழில் சார்ந்த விஷயம் வந்து நஷ்டத்தை நோக்கி நகரத்துக்கு உண்டான சூழல் அங்கே உருவாகும். ஏன்னா சனினா தொழில், தொழில் சார்ந்த விஷயங்கள். சனி அப்படிங்கிறது வயதானவங்க. அப்போ வயதானவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறோமோ, அவங்களோட தாழ்மையாக நடக்கிறோமோ அந்த அளவுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து யோகமாக செயல்படும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து சில காம்ப்ளெக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டு இருப்பாங்க. உடனே கட்டாமல் பில்டிங் கட்டி எழும்பி அந்த பில்டிங் வேலை முடிஞ்சு வர்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கிட்டத்தட்ட பத்து வருஷம்லாம் இழுத்து நடக்கும். அந்த மாதிரி ஒரு இடமாக இருந்து அந்த இடம் வந்து உங்களுக்கு சௌரியமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் அதில் ஒரு ஆஃபீஸ் ரூம் போட்டிங்க அப்படின்னாச்சுன்னா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிற தொழில் சார்ந்தில் இருக்கிறனால தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பழமையாக இழுத்து இழுத்து கஷ்டப்பட்டு மெதுவாக கட்டின பில்டிங்கில் போய் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போடும்போது அது தொழில் வளர்ச்சி வந்து அட்டகாசமாக இருக்கும். மற்றவங்களுக்கு எப்படி இருக்கோ தெரியாது, இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அங்கே போய் இருந்தால் அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? சரி, அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் புது பில்டிங்காக தான் நாங்கள் வாங்கிட்டோம், அமைச்சிட்டோம், வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஆஃபீஸ் ரூம் சம்மந்தப்பட்ட மேஜை சம்மந்தப்பட்டது இரும்பில் போட்டுக்கிறது, அங்கே இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை அதிகமாக யூஸ் பண்ணுவது, உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்கணம் இதுக்கு தகுந்தாற்போல் தகுந்தாற்போல் உண்டான நட்சத்திர குறியீடுகள், இந்த ராசி சிம்பிள்லாம் ஒட்டுறோம் வைக்கிறீங்களா வீட்டில் படம் ஃபோட்டோலாம் மாட்டுவாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் மாட்டி வைப்பது உங்களுக்கு வந்து யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அப்போ பத்தாம் இடத்துல கர்மஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானே, கர்மத்துக்கு அதிபதியான சனி பகவானே இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்கள், தாத்தா பாட்டி முன்னோர்கள் வழிபாடு முறை இருக்கும் இருக்கும் பார்த்தீங்களா? கண்டிப்பாக இருக்கும். அந்த வழிபாடு முறை எடுத்துக்கணும். அவங்களுடைய ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட விஷயம் கிடச்சிதுன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் இடங்களில் வந்து நீங்கள் மாட்டி வச்சு அவங்கள பார்த்துக்கிட்டே நீங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தை நீங்கள் நீங்கள் ரன் பண்ணும்போது என்ன ஆகுனா தொழில் வந்து உங்களுக்கு சிறப்பாக போகும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்தில் சனி பகவான் இருக்கிறார். உங்கள் லாபம் பத்துங்க தொழில். பத்தில் சனி பகவான் இருக்கிறனால லாபத்தில் ஒரு பங்கு அப்படிங்கிறத சனி பகவான் சம்பந்தப்பட்ட காரகம் உறவுன்னு சொல்லக்கூடிய வயதானவங்களுக்கு, உடல் உடல் ஊனமுற்ற அன்பர்களுக்கு, இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணுவது இதெல்லாமே உங்களுக்கு வந்து யோகம். உங்களுடைய ஆஃபீஸ் ரூமில் வந்து நீங்கள் சனி சம்பந்த சம்மந்தப்பட்ட அமைப்பில் ஒரு அன்பரை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து செருப்பு வாங்கி கொடுக்குறது, அவங்க குடும்பத்தில் யாருக்காவது ஒரு சின்ன ஒரு தேவையில்லாத ஒரு நோய் சார்ந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுவது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்கள் தொழில் வளர்ச்சியை வந்து உங்களுக்கு மேன்மைப்படுத்தும். நம்ம என்னமோ செலவு பண்ண போகிறது என்னமோ ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் மாத்திரை மருந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் அது பல மடங்காக சனி பகவான் தொழில் வளர்ச்சியில் கொண்டு வந்து உங்களுக்கு கொடு கொடுப்பார். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம் வந்து வீட்டிலேயே போடுறீங்க. அந்த வீட்டில் போடுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸ் ரூம்பே நீங்கள் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் கூட அந்த ஆஃபீஸ் ரூமில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் முதல்ல வந்து ஒரு ரூம்பு மாதிரி நம்ம கட்டிட்டோம். ஒரு பத்துக்கு பத்து பத்துக்கு பதினாறு ரூம் மாதிரி நம்ம ஒன்று அமைச்சிட்டோம் ஆஃபீஸ் ரூமுக்கு. அது உள்ளே வைக்கக்கூடிய பொருட்களை வந்து ஒரே நாளில் கொண்டு அழகுள்ள பொருளாக வாங்கி அடிக்கிறக்கூடாது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் ஆதிக்கம் சம்மந்தப்பட்ட விஷயம் உள்ளே கொண்டு வந்துடும். அப்போ அது சனி தொழில் வளர்ச்சிக்கு உங்களுக்கு உதவாது. அப்போ ஆஃபீஸ் ரூம் போட்டாச்சு, போட்டுட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு டேபிள், அதுக்கப்புறம் ஒரு பொருள், அதுக்கப்புறம் ஒரு பொருள், அப்புறம் லைட் செட் பண்ணுறது, அப்புறம் சாமி போட்டா மாட்டுறது, இப்படி சிறுக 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 ஒவ்வொன்றையும் நீங்கள் காலதாமதப்படுத்தியே நீங்கள் ஒவ்வொரு பொருளாக சேர்த்து கொண்டு வந்து ஆஃபீஸ் ரூம் ரெடி பண்ணணும். ஒரே நாள் நைட்டில் நாங்கள் வந்து மேசன் ஆசாரியை கூப்பிட்டு வந்தோம், டோர் ரெடி பண்ணிட்டோம், ஒரே நாளில் சாமி போட்டா மாட்டிட்டோம், ஒரே நாளில் இப்போ ஃபர்னிச்சர் எடுத்து கொண்டு வந்து உள்ளே இறக்கி நாங்கள் ஸோ செட் பண்ணிட்டோம் அப்படின்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஃபீஸ் ரூம் பார்க்க அழகாக இருக்கும், தொழில் அழகாக இருக்காது. ஏன்னா சனி அப்படிங்கிறது பழசு, எதையும் காலதாமதப்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம். இதை எப்படி நான் உணர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் வந்து எனக்கு வந்து பத்தாம் இடத்துல சனி பகவான், நாலாம் அதிபதி பத்தாம் இடத்துல. நான் வீட்டில் ஆஃபீஸ் ரூம் போடுறேன். ஆல்ரெடி நான் சனி பகவான் சம்மந்தப்பட்ட தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் இருக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா பழைய இரும்பு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்போ சரி, ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சொல்கிறதுக்கு, வீட்டில் உட்காந்து பேசுறதுக்கு, வர்றவங்களுக்கு உட்கார்றதுக்கு ஒரு இடம் வேணுமே, ஒரு ஆஃபீஸ் ரூம் போடலாமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வீட்டிலே ஒரு ஆஃபீஸ் ரூம் ரெடி பண்ணுறேன். ரெடி பண்ணுறேன்னாச்சுன்னா டோர் சம்மந்தப்பட்டது அலுமினியத்தில் பீல்டிங் அலுமினியம் பீடிங் போட்டு போடுவாங்கல்ல, இதெல்லாம் நான் ரெடி பண்ணி போட்டாச்சு, ஓகே. ஆனால் உள்ளே நான் போட போட்டு அந்த டோரெல்லாம் வச்சு அடைச்சி கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆச்சு. உள்ளே ஒரு மேஜை வாங்கி போட்டு ஒரு சாமி படத்தை மாட்டி அது லைட் செட் பண்ணி வர்றவங்கள உட்கார வச்சு ஒரு இரும்பு சேர் நாலு சேர் உள்ளே வாங்கி போட்டு உட்கார வச்சு அவங்க பேசணும் அப்படிங்கிற அமைப்புக்கு இன்னும் என்னால் அதை ரெடி பண்ண முடியலை. ரெடி பண்ணக்கூடாத சூழல் அமையலை, தள்ளி தள்ளி கொண்டு போகுது. அப்போ நான் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கிறேன், எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நாலாம் இடத்துல நாலாம் அதிபதியாகி சனி பத்தில். அப்போ நான் வீடு சொந்த வீடு அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கட்டினேன், முதல்ல கட்டி விட்டுட்டேன். கட்டி விட்டு வெளிப்பக்கம் எல்லாமே காம்பவுண்டு காம்பவுண்ட் எல்லாமே பூ சிமெண்ட்டு பூசாமல் சும்மா நார்மலாக செங்கல்லாம் தெரிகிற மாதிரி பூசி உள்ளே வந்து ஒன்பது வருஷம் பத்து வருஷம் கழிச்சு தான் அந்த வீடோட மொத்த ஃபினிஷிங் வேலையை முடித்தேன் கம்ப்ளீட்டாக.
இப்போ ஆஃபீஸ் ரூமும் அதே மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்குது. வர்றவங்களுக்கு பேசுகிறதுக்கு தனியாக ஒரு ரூம் இருக்குன்னு வைங்களேன். ஆனால் ஆஃபீஸுன்னு போட்டு தனியாக ஒரு ரூமில் உட்காந்து பேசுகிறதுக்கும் அந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ் ரூம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அது இன்னும் எனக்கு வந்து ஒரு தாமதத்தை தள்ளி தள்ளி கொண்டு போகுது. அப்போ இதை நான் யோசிக்கிறேன், ஏன் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு அது சரியாக வருது. அப்போ நம்ம ஜாதகப்படி இப்படி தான் அது வேலை செய்யுது. அப்போ இதே அமைப்பு தானே எல்லாருக்கும் இருக்கும். கொஞ்சம் அடுத்தடுத்து ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தொழில் தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து நீங்கள் அமைக்கிறது இப்படித்தான் அமைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அது யோகத்தை கொடுக்குது. இது ஒரு கணக்கு. அடுத்து நம்ம சொந்த தொழில் பண்ணணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம் போட போகிறோம். எப்படி போடலாம்? சிமெண்ட் சீட்டு, சிமெண்ட் கொட்டகை, பழைய ஓட்டு வில்லை சாலைன்னு சொல்கிறோம்ல, ஓடு, பழைய ஓடு, அந்த மாதிரி ஓடுகளில் சரிங்களா உங்களுக்கு ஆஃபீஸ் ரூம் அமைஞ்சதுன்னா மிகப்பெரிய யோகம். ஏன்னா சனினா பழசு, ஆஃபீஸ் ரூமும் பழசு, தொழிலும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இதில் சில பேருக்கு வந்து சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கும் அப்படின்னா ஆஃபீஸ் ரூம் வந்து பழசாக இருந்தாலும் அது புதுசாக இருக்கும். இப்படி கணக்கு எடுத்துக்கலாம். நான் பத்தில் சனி பகவான் இருக்கும் நண்பர்களுக்கு இந்த அந்த தொழில் சார்ந்த விஷயத்தை நீ இப்படி அமைக்கும் போது தான் தொழில் வந்து உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி நகரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம தொழில் பண்ணுறோம், வீட்டுக்கு முன்னால் அந்த ஆஃபீஸுக்கு முன்னால் வந்து ஒரு சாக்கடை மாதிரி ஓடுது. நம்ம அந்த சாக்கடையை மூடணும்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. அந்த சாக்கடை அப்படிங்கிறது சனி பகவான். அப்போது நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துக்கு முன்னால் ஊர் தண்ணி ஒட்டுமொத்த தண்ணியும் அது முன்னால் தான் வந்துட்டு போகுது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உள்ளே போகிற ஆஃபீஸுக்கு முன்னால் மட்டும் ஒரு தடத்தை மட்டும் நீங்கள் உருவாக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் சாக்கடை ஓடுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் அப்படியே விட்டுறணும். அந்த அப்படியே விடும்போது தான் அந்த சனி பகவான் அங்கே இருந்து இயங்கிக் கொண்டே இருப்பார். உங்கள் தொழில் வளர்ச்சி வந்து படு சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு தகுந்தாற் போல் நீங்களே மாற்றிக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் வந்து யோகத்தை கொடுக்கும். பச்சோந்தி மாதிரி வைங்களாம், நிறத்துக்கு நிறம் இடம் மாறும் பார்த்தீங்களா, இடத்துக்கு இடம் நிறம் மாறுற மாதிரி பச்சோந்தி மாதிரி நம்ம கிரகங்களுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் தன்னைத்தானே நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளும் பொழுது தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு அமோகமாக இருக்கும். சரி, இதில் தெய்வ வழிபாடு நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க குடும்பத்தில் வந்து முன்னோர்களுக்கு வந்து சரியாக தர்ப்பணம் கொடுத்து கொண்டே இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவை முன்னோர் வழிபாடு, வீட்டில் இறந்தவங்க வழிபாடெல்லாம் கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு வந்து நீங்கள் தர்ப்பணம் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் தொழில் வளர்ச்சி. பித்திருக்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும், அதை நீங்கள் வாங்கிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? வயதானவங்க கிட்ட வயதானவங்க கிட்ட வந்து சாபம் எப்போவுமே வாங்கிடக்கூடாது. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் சம்மந்தப்பட்ட சாபமாக மாறிடும். அப்படி மாறினா தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நஷ்டத்தை நோக்கி நகரக்குண்டான சூழல் உருவாகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தொழில் பண்ணுற இடங்களில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சனி பகவான் சம்மந்தப்பட்ட காரகம், உறவு சம்மந்தப்பட்ட உடல் ஊனமற்றவங்க, வயதானவங்க, வயதான அம்மா, இந்த மாதிரி ஆட்களை தான் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது தான் தொழில் நல்லாயிருக்கும்.
அப்புறம் ஆஃபீஸ் ரூம் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்போம். ஆனால் பத்தில் சனி இருக்கிறவங்க உங்கள் ஆஃபீஸ் ரூமை நீங்கள் சுத்தமாக தொடச்சி வைக்கக்கூடாது. அன்னன்னைக்கு குப்பையை கொண்டு வெளியே கொட்டாமல் ஒரு நாள் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் வெளியே கொட்டுங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸ் ரூமில் வந்து குப்பையில் வந்து புழு சேர்ந்துருமே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. புழு சேர அளவுக்கு விடக்கூடாது. ஒரு நாள் குப்பையை ஒரே நாளில் கொட்டுறதுக்கு பதிலாக ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு கொண்டு குப்பையை கொண்டு வெளியே கொட்டும்போது அங்கேயே உங்களுக்கு சனி பகவான் யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சனினா குப்பை. குப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அதிகமாக உங்கள் வீட்டில் சேரும்போது அது வெளியே கொண்டு கொட்டினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆஸ் நீங்கள் அந்த வச்சிருக்கிற அந்த ஆஃபீஸ் ரூமில் டஸ்ட்பின் என்று சொல்லக்கூடிய குப்பை கூடை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது இருந்துக்கிட்டே இருக்கணும். அதில் குப்பையில் வந்து கடைசிக்கு ஒரு பேப்பரையாவது போட்டு வச்சுக்கோங்க, குப்பையாக இருக்கிற மாதிரி. இதெல்லாம் ஓகே, வேறு ஏதாவது செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா எளிமையாக இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஆஃபீஸ் ரூம் போடுறோம், ஊரோட குப்பைகளை கொண்டு ஒட்டமாக ஒட்டு மொத்தமாக கொட்டுறாங்க, அந்த குப்பை வாடை அடிச்சிட்டு இருக்குது, அது பக்கத்தில் தான் ஒரு ஒரு இடம் வந்து சௌகரியமாக இருக்குது, வேறு என்ன பண்ணேன்னு தெரில, ஆஃபீஸ் ரூம் போடலாமான்னு யோசிக்கிறேன். நீங்கள் என்ன கண்டிப்பாக அந்த இடத்துல ஆஃபீஸ் ரூம் போடுங்க. உங்களுக்கு தொழில் வளர்ச்சி பரிபூர்ணமாக மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னா குப்பைகள் எங்கெங்கே இருக்கோ அங்கே சனி பகவான் ஆதிக்கம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் வந்து பத்தாம் இடம் தொழில் சார்ந்த விஷயத்துக்கு வந்து சனி பகவான் சம்மந்தப்பட்டுக்கிறதுனால நீங்கள் குப்பை நெ நிறை நிறைந்த இடங்களில் போய் குப்பைகள் அதிகமாக இருக்கிற இடங்களில் குப்பை தேங்குற இடங்களில் நீங்கள் ஆஃபீஸ் ரூம் போடும்போது அது வளர்ச்சியை கொடுக்கும். சரிங்களா? தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். மற்றபடி மற்ற கிரகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் வேறு மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது தொழில் வளர்ச்சிக்கு மட்டுமே. சரிங்களா? அப்போ இது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. அப்போ இறந்த வழிபாடுக்கும் மறக்காமல் எடுத்துக்கிட்டே இருங்க. இறந்தவங்களுக்கு முன்னோர்கள் செய்ய செய்யக்கூடிய பரிகாரங்களும் செஞ்சுக்கிட்டே இருங்க. தெய்வ வழிபாடுன்னு எடுத்தீங்கன்னா பத்தில் சனி இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி ஆகணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து எந்த எந்த இறைவனை நீங்கள் அதிகமாக விரும்பி நேசித்து வழிபாடு செய்கிறீங்களோ, விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்களோ, அந்த இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னால் வந்து எண்ணெய் காப்பு சாத்துவாங்க. அந்த எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு சுத்தமான செக்கில் ஆட்டுற எள்ளில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. இறைவன் திருமேனியில் வந்து தேய்ச்சி அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் பயன்படுத்துறதுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. விளக்கு போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கோவிலில் வந்து நீங்கள் கோவிலில் விளக்கு போடுறதுக்கு முன்னால் வீட்டில் இறந்தவங்களை நினச்சி விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சு தான் கோவிலில் வழிபாடு செய்யணும். இறந்த வழிபாடுக்கு இறந்த வழிபாடு சம்மந்தப்பட்டவங்களுக்கு வீட்டில் விளக்கு போடுறீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த வழிபாடு முறைக்கு நீங்கள் வீட்டில் விளக்கு போட்டுட்டு தான் கோவிலில் வழிபாடு செய்யணும். வழிபாட்டுக்கு வந்து நீங்கள் விளக்கு விளக்கு போடணும். நேரடியாக கோவிலில் மட்டுமே நான் விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன், வீட்டில் நாங்கள் விளக்கு போடலை அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. சரிங்களா? வீட்லேயும் விளக்கு போட்டிங்கன்னா அங்கேயும் கோவிலும் விளக்கு போடணும். இந்த மாதிரி ரெண்டு வழிபாடை எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பிரபஞ்சமும் சப்போர்ட் பண்ணணும், இறந்தவங்களும் சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த ஜாதகம் ஜெயிக்கும். நம்ம வந்து ஒத்த கால் செருப்பாக மாட்டிட்டு ஓடக்கூடாது, வடிக்கு தடுக்கி கீழே விழுந்துருவோம். இரண்டு கால் செருப்பு போட்டு ஓடும்போது தான் நீங்கள் வந்து எல்கை அடைய முடியும். சரிங்களா? அப்போ இது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருங்க. அடுத்து வந்து இன்னும் ஒரு பரிகாரம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த மருத்துவமனைக்கு போனீங்க அப்படின்னாச்சுன்னா, மருத்துவமனை சார்ந்த இடங்களுக்கு போனீங்கன்னா, எதுக்கு மருத்துவமனைக்கு போனீங்கன்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்துக்கு எட்டாம் இடம் வந்து லாபமாக வேலை செய்யும். அப்போது எட்டாம் இடம் அப்படிங்கிறது மருத்துவமனை சார்ந்த விஷயங்கள், சரிங்களா? அப்போ பத்தாம் இடத்தை நீங்கள் வந்து தொழிலை லாபம் அடையணும் அப்படின்னாச்சுன்னா எட்டாம் இடம் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் தூண்டிக்கிட்டே இருக்கணும். என்ன தூண்டலாம்னு கேட்டிங்கன்னா, வயதானவங்க, கால் முறிஞ்சவங்க, நடக்க முடியாமல் இருக்கிறவங்க, உடல் மூலம் உடல் ஊனமுற்றவங்க, இந்த மாதிரி அமைப்புங்களை வயதானவங்களுக்கு வந்து ஏதாவது ஆஸ்ப ஆஸ்பத்திரியில் சர்ஜரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவம் சம்மந்தப்பட்டது ஏதாவது உதவிகள் உங்களால் பண்ண முடிஞ்சு நீங்கள் மாதத்தில் ஒரு ஐநூறுரூவாய்க்கோ நூறுரூவாய்க்காவது மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா தொழிலில் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நாளும் நஷ்டம் அடையாது. இவன் ஏழரை சனி, அஷ்டம சனி, எந்த சனி வேணாலும் வந்துட்டு போகட்டு, உங்களுக்கு லாபம் மட்டுமே மிச்சமாக இருக்கும், நஷ்டத்தை நோக்கி நகராது. சரி, ஒருவேளை நீங்கள் தொழிலில் வந்து நஷ்டம் அடைஞ்சு கஷ்டம் அடைஞ்சு நீங்கள் வந்து தொழிலில் இப்போ எல்லாம் பொருளாதாரத்தை இழக்கணும் அப்படிங்கிற விதி அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இருந்தால் கூட இந்த பரிகாரங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கும்போது தொழில் நஷ்டமடையாமல் அப்படியே அந்த ஏழு வருஷமும் தொழில் வந்து அப்படியே மிதமாக போய் அதுக்கப்புறம் வளர்ச்சி நோக்கி நகரும். ஆனால் தொழில் அப்படிங்கிறது நஷ்டத்தை நோக்கி நகராது, சரிங்களா? இது போல் பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சிட்ருங்க. இது போல் சூழலை உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அமைச்சு வைங்க. தொழில் சார்ந்த இடங்களையும் அமைச்சிக்கிங்க. கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.